ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Tiruvallur.
இந்த கம்பெனி இதை பாருங்கள், இதோட ஃபில்டர் பாருங்கள், சின்ன சைஸில் இருக்குது. ஸோ சின்ன சைஸ் ஃபில்டரில் ப்ரொடெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பெரிய சைஸ் ஃபில்டரில் ப்ரொடெக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது பீடி. இதில் வந்து பாருங்கள் ஃபில்டரே கிடையாது. அப்போ ஃபில்டர் இல்லாமல் பிடிக்கிறாங்கன்னா அப்போ ஸ்மோக் டேரெக்டாக உள்ள அதிகமாக போகும். ஓகே, அப்போ உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது. அப்போ பீடி வந்து ரொம்ப டேஞ்சரு. ஏன்னா சில பேர் சிகரெட் பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பாக இழுப்பாங்க, அந்த கடைசி கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் போய் சேரும். ஓகேங்களா, அந்த அளவுக்கு இழுப்பான். ஓகேங்களா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஃபார்மாலிட்டிக்கு அப்படின்னு நிறைய லேடிஸுங்க ஸ்டைலுக்கு பிடிக்கிற லேடிஸுங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
சில பேர் பார்த்தா வந்து சார் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போய் ஸ்மோக் பண்ணிட்டு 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 வருவாங்க.
செயின் ஸ்மோக்கர்ஸ்.
செயின் ஸ்மோக்கர்ஸ் அவங்களால ஸ்மோக் பண்ணாமலே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மூளை வந்து அதுக்கு செட் ஆகி இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்குலாம் என்ன மாதிரியான பிரச்சனை சார் வரும்?
சீக்கிரமாக போயிடுவாங்க. ஸ்மோக்கிங் ஏன் அவங்க அடிக்கடி அடிக்ஷன் தான். ஏன் அடிக்ட் ஆகிறோன்னா அது உள்ளே இருக்கிற கெமிக்கல் நிக்கோட்டின். நிக்கோட்டின் தான் மெயின் அடிக்டிவ். டக்குன்னு தலைவலியை குறைக்கும், ஹெட்டை லைட் வெயிட்டடாக ஆக்கும், உங்களுக்கு ஒரு ஃபீல் குட் ஃபீலிங்காக வந்து கொடுக்கும். அதனால் வந்துட்டு they are into that smoking addition ஆகிறோம். ஸோ ஆஸ் அ ரிசல்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாகும், உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ஸ் வரதுக்கு சான்சஸ் இன்க்ரீஸ் ஆகுது, பக்கவாதம் வரதுக்கு சான்சஸ் இன்க்ரீஸ், கை காலில் வந்து ரத்த குழாய் அடைச்சிக்கிறதுக்கு சான்சஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இது எல்லாமே நிக்கோட்டினாலவே வரக்கூடிய பாதிப்பு. இப்போ ஒருத்தவங்க சிகரெட் பிடிக்கிறாங்கன்னா அப்போ ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று நிக்கோட்டினோட எஃபெக்ட்ஸு, அதனால அடிக்ஷனு. இன்னொரு சைடில் கேன்சர் உண்டாக்குற பிரச்சனைங்க. ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து அவன் எடுத்துக்கிட்டு இருக்கான். ஓகேங்களா. ஆனால் இந்த துரதிருஷ்டம் என்னன்னா நிக்கோட்டின்னால கேன்சர் வராது, ஆனால் அந்த கேன்சர் உருவாக்குறதுனால கேன்சர் வரும். ஓகே, ஸ்மோக்கிங் நீங்கள் வந்து சில பேர் லங்ஸில் மட்டும் தான் ப்ராப்ளம் வரும்னு நினச்சிங்கன்னா அதோட வந்து தப்பு எதுவுமே கிடையாது. இந்த வாய் கேன்சருக்கு முக்கியமான ரெண்டாவது காரணம் ஸ்மோக்கிங் தான். அப்போ உணவு குழாய் புற்றுநோயின்னு சொல்லக்கூடிய ஈசோஃபேஜியல் கேன்சர்ஸுக்கும் ஸ்மோக்கிங் மெயின் ரீசன், ஸ்டமக் கேன்சருக்கும் ஸ்மோக்கிங் மெயின் ரீசன், கிட்னி கேன்சருக்கு smoking main reason, urinary bladder கேன்சருக்கு ஸ்மோக்கிங் மெயின் ரீசன்.
உடம்புல எல்லா உறுப்பையும் பாதிச்சிரும். சொல்ல போனா சிகரெட் வந்து எல்லா உறுப்பையும் பாதிச்சிரும்.
எல்லாத்தையும் பாதிச்சிடும். இன்னும் உங்களுக்காக இன்னொரு இன்ஃபர்மேஷன் தரேன். ஆண்மை குறைவுக்கு முக்கியமான காரணம் சிகரெட். காஞ்சாஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்மோக்கிங் டேமேஜ் பண்ணுமோ ஈக்குவல் டேமேஜ் காஞ்சாவும் கொடுக்கும். அதனால் காஞ்சா ஸ்மோக்கர்ஸுக்கு லங்ஸ் எந்த டேமேஜ் ஆகாதுன்றது உத்தரவாதமே கிடையாது. இது எல்லாம் அந்த கொலை கொள்ளை இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா போதையோட அடிக்ஷன் ஒரு மூலத்தலமாக இருக்குது. ஏன்னா அவனை அவன் பிரெயினில் செயல்பட விடாது. அவனுக்கு தேவை அந்த காஞ்சா, அது கிடைக்கிறதுக்கு என்ன எக்ஸ்டென்ட்டுக்கு வேணால் போவான். புரியுதா? இதுதான் ரொம்ப ஆபத்து இந்த சொசைட்டிக்குன்னு நம்ம.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்ப ஒரு விஷயம் எல்லாருமே இது வந்து எல்லாருமே உங்ககிட்ட கேட்க சொன்ன ஒரு விஷயம் தான் சார். ஸ்மோக்கிங்னு பார்த்தா இப்போ சின்ன பசங்கள்ல இருந்து லேடிஸ் வரைக்குமே ஸ்மோக் பண்றாங்க. ஸ்மோக் பண்றதுனால சில பேர் இல்லை நான் ஸ்மோக்கை விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மோக்கிங்கை விடவும் செஞ்சிடறாங்க. சில பேர் விட முடியாம அதிகமா ஸ்மோக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸ்மோக்கிங்னால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்?
சரி, இது வந்து ஸ்மோக்கிங்ன்றது ஒரு பெரிய டாபிக். யார் ஸ்மோக்கரு, ஓகேங்களா, யார் ஸ்மோக்கர் இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய விவாதம்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு சிகரெட் தான் பிடிக்கிறேன், நான் ஸ்மோக்கரான்றாரு. ஒரு பொண்ணு வந்து சொல்லும், நான் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் பிடிக்கிறேன், நான் ஸ்மோக்கரா அப்போ அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் டவுட் எல்லாம் கேட்பாங்க.
ம்.
ஜென்ரலாக யார் ஸ்மோக்கர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து அவங்க லைஃப் டைமில் அவங்க ஒரு 100 சிகரெட் பிடிச்சாங்கன்னா அவங்க ஸ்மோக்கர்ன்றதை லேபிள் பண்ணப்படுவார்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி பிடிச்சா என்ன, நீ டெய்லி பிடிச்சா என்ன, 100 சிகரெட் பிடிச்சிட்டியா நீ ஒரு ஸ்மோக்கர், அவ்வளோதான் வந்துட்டு ஒரு பேசிக் டெஃபினேஷனாக நம்ம வந்து வச்சுக்கணும்.
ஓகே. ஓகே.
ஸ்மோக்கிங் பொறுத்த வரைக்கும் வந்து அதோட எஃபெக்ட்ஸ்ன்னு போகிறதுக்கு முன்னாடி இதில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு தெரிஞ்சால் தான் எஃபெக்ட்ஸ் புரியும் மக்களுக்கு.
கண்டிப்பா.
ஸ்மோக்கிங் ஏன் அவங்க அடிக்கடி அடிக்ஷன் தான். ஏன் அடிக்ட் ஆகிறோன்னா அது உள்ள இருக்கிற கெமிக்கல் நிக்கோட்டின். நிக்கோட்டின் தான் மெயின் அடிக்டிவ். நிக்கோட்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சைடு எஃபெக்ட்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஓகே, நிக்கோட்டின் வந்து ஏன் அது அடிக்ட் ஆகுதுன்னா அது வந்து ஒரு பவர்ஃபுல் கெமிக்கல். பிரெயினில் நிக்கோட்டின் ரிசப்டரில் பைண்ட் ஆகிறதுனால உங்களுக்கு ஒரு ப்ளஷர் சென்சேஷன் தருது. டக்குன்னு தலைவலியை குறைக்கும், ஹெட்டை லைட் வெயிட்டடாக ஆக்கும், உங்களுக்கு ஒரு ஃபீல் குட் ஃபீலிங்காக வந்து கொடுக்கும். அதனால் வந்துட்டு they are into that smoking addiction வரும். ஒரு 4 நாள் அடிச்சதுக்கப்புறம் திருப்பி அந்த நிக்கோட்டின் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா பிரெயின் எங்கன்னு கேட்க ஆரம்பிக்கும், கிரேவிங் ஆரம்பிக்கும்.
ஓகே. ஓகே.
அப்போ நீ வேறு வழி இல்லாமல் அதை பற்ற வச்சாதான் உனக்கு அது சாட்டிஸ்ஃபை ஆகுது. இதில் தான் அந்த அடிக்ஷன்ன்றது ஒன்று டெவலப் ஆகுது. ஸோ ஸ்மோக்கர்ஸ் ஏன் அடிக்ட் ஆகிறாங்கன்னா நிக்கோட்டினால. நிக்கோட்டின் ஒரு பவர்ஃபுல் வேசோ கன்ஸ்ட்ரிக்டர், அதாவது நம்ம ரத்த குழாயை சுருக்கக்கூடிய தன்மை உள்ளது. Okay, so as a result உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாகும், உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ஸ் வரதுக்கு சான்சஸ் இன்க்ரீஸ் ஆகுது, பக்கவாதம் வரதுக்கு சான்சஸ் இன்க்ரீஸ், கை காலில் வந்து ரத்த குழாய் அடைச்சிக்கிறதுக்கு சான்சஸ் இன்க்ரீஸ் ஆகுது.
ம். ம். ம்.
இது எல்லாமே நிக்கோட்டினாலவே வரக்கூடிய பாதிப்பு.
சரி.
அதே மாதிரி இந்த அரித்மியாஸ்ன்னு சொல்லுவோம், ஹார்ட் ரேட் மாறி மாறி வர்றது, இதெல்லாம் இந்த நிக்கோட்டினோட பாதிப்புன்னே சொல்லலாம்.
ம். ம். ஓகே.
ஸோ ஒரு சிகரெட் எடுத்துக்கிட்டே நிக்கோட்டின் மட்டும் கிடையாது, கூடவே நிறைய அதர் கெமிக்கல்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் டொபாக்கோ, அதாவது நம்ம புகையிலை.
ம். ம்.
இதை தாண்டி வந்து நம்மளோட கெமிக்கல்ஸ், இந்த நைட்ரோசமைன்ஸு, டாரு, பீட்டா நாப்தலமைனு அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டுகிட்டே போகலாம். இது எல்லாமே ஹைட்ரோ கார்பன் குரூப்பில் சேர்ந்தது, இதெல்லாம் போட்டே போகலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீ கார்சினோஜன்ஸ். அப்படின்னா என்னென்னா கேன்சரை உண்டாக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் இதில் உண்டு.
ஓகே.
இப்போ ஒருத்தவங்க சிகரெட் பிடிக்கிறாங்கன்னா இப்போ ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று நிக்கோட்டினோட எஃபெக்ட்ஸு, அதனால அடிக்ஷனு. இன்னொரு சைடில் கேன்சர் உண்டாக்குற பிரச்சனைகள். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து அவன் எடுத்துக்கிட்டு இருக்கான். ஓகேங்களா? ஆனால் இந்த துரதிருஷ்டம் என்னன்னா நிக்கோட்டின்னால கேன்சர் வராது, ஆனால் அந்த கேன்சர் உருவாக்குறதுனால கேன்சர் வரும். ஆனால் அவன் அடிக்ட் ஆனதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நிக்கோட்டின்.
ம். ம்.
ஓகே, ஸோ இப்படி தான் வந்து அந்த சிகரெட் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்க ஒரு இனிஷியல் விஷயமா நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. சில பேர் பார்த்தா வந்து சார் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போய் ஸ்மோக் பண்ணிட்டு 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 வருவாங்க.
செயின் ஸ்மோக்கர்ஸ்.
Chain smokers. அவங்களால ஸ்மோக் பண்ணாமலே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மூளை வந்து அதுக்கு செட் ஆகி இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்குலாம் என்ன மாதிரியான பிரச்சனை சார் வரும்?
சீக்கிரமாக போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணும், அப்படி தான் சொல்ல முடியும்.
ஆ.
ஏன்னா இப்போ ஸ்மோக்கிங்கோட எஃபெக்ட் எப்படி வரும்ன்றது 3 ஃபேக்டர் பேஸ் பண்ணியிருக்கு.
ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிகரெட் பிடிக்கிறாங்க அப்படின்றது ஒன்று.
ம்.
அதை பேஸ் பண்ணி தான் ஸ்மோக்கிங் இண்டெக்ஸ்னு ஒன்று கால்குலேட் பண்ணுவாங்க. ஸ்மோக்கிங் இண்டெக்ஸ்ன்றதுன்னா ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட் பிடிக்கிறாரு இன்ட்டு எத்தனை வருஷம். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு நாளைக்கு 10 சிகரெட் பிடிக்கிறேன், 10 வருஷமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ 10 × 10 = 100.
இப்போ எக்ஸாம்பிள் ஒரு நாளைக்கு 20 சிகரெட் பிடிக்கிறேன். ஓகே, 10 வருஷமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ 20 × 10 = 200. அப்போ ஸ்மோக்கிங் இண்டெக்ஸ் வந்து 200க்கு மேலே போகுதுன்னா ஒருத்தருக்கு, அவருக்கு இந்த சிஓபிடி மாதிரி நோய்கள், அதாவது நாள்பட்ட நுரையீரல், அந்த லங்ஸுக்கு போகிற டியூபில் சுருங்குற நோய்கள் சீக்கிரமாக வந்துடுது. இதே வந்து அந்த ஸ்மோக்கிங் இண்டெக்ஸ் 300க்கு மேலே போகும்போது Cancer வர்றதுக்கான வாய்ப்பு 5லேருந்து 10 மடங்கு அதிகமாயிருது.
ம்.
அப்போ லங் கேன்சர்ஸ் வந்து 300க்கு மேலே போனாலே வந்துடுது. சிஓபிடி 200க்கு மேலே, இதெல்லாம் ப்ரூவன் ஃபேக்ட்ஸாக இருக்குது.
ஓகே.
அப்போ எவ்வளோ அவர் தீவிரமாக செயின் ஸ்மோக்கர் 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பிடிக்கிறாருன்னா, அப்போ ஒரு நாளைக்கு கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு அவர் ஒரு நாளைக்கு நீங்கள் சொல்கிற ரேட்டை பார்த்தா 60-70 சிகரெட் பிடிக்கிறாரு.
ம்.
அப்போ 60 × 10ன்னு போட்டிங்கன்னா 600 போயிடுச்சு. அப்போ 10 வருஷத்துலேயே அவர் போயிடுவார்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? இதுதான் நான் சொல்கிறேன். எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ சிகரெட் பிடிக்கிறாங்களோ டேரெக்டாக அந்த ப்ராப்ளம் சீக்கிரமாக வரும். ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் உள்ளே இழுக்கிறாங்கன்றதை பேஸ் பண்ணி இருக்குது.
ம்.
ஏன்னா சில பேர் சிகரெட் பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பாக இழுப்பாங்க, அந்த கடைசி கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் போய் சேரும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இழுப்பான்.
ம்.
ஓகேங்களா? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஃபார்மாலிட்டிக்கு அப்படின்னு நிறைய லேடிஸுங்க ஸ்டைலுக்கு பிடிக்கிற லேடிஸுங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஆ.
சும்மா வாயில வச்சு இழுத்து விட்டுறவங்க. சில லேடிஸுங்க ரொம்ப பங்கமான லேடிஸும் இருக்காங்க, ரொம்ப நல்லா உள்ளே இருக்கிறவங்க. அப்போ யார் ரொம்ப நல்லா உள்ளே இருக்கிறாங்களோ, கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் போய் சேர்றாங்களோ அவங்களாம் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க.
ம்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? மேலே போயிடலாம்.
போயிருவாங்க.
ஓகேங்களா? யார் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்களோ பிரச்சனை இல்லை. இது ரெண்டாவது ஃபேக்டர். மூணாவது குவாலிட்டி ஆஃப் சிகரெட்டும் ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அந்த டோட்டல் கொடுங்க, 6 ரூபா சிகரெட்டு, 5 ரூபா சிகரெட்டு. சில பேர் இன்னும் மோசமாக அந்த சந்திரிகா பீடி கொடுங்க. ஓகேங்களா? அந்த இந்த மல்லிகா பீடி கொடுங்க.
ம்.
ஓகேங்களா? 555 பீடி கொடுங்க. இந்த பீடியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்டருன்றதே இருக்காது. ஓகே, ஃபில்டருன்றது உங்களுக்கு தெரியும்ல, ஃபில்டர் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே வச்சுருங்க. ஓகே ஓகே. ஸோ உங்களுக்காக தான் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இங்கே இந்த மாதிரி சிகரெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எட்ஜில் இருக்குல்ல, இதுதான் ஃபில்டர்.
ம். ஆமா. ஸ்பாஞ்ச். ஆ.
அந்த ஸ்பாஞ்ச் அதான் ஃபில்டர்.
ஓகே.
இதான் வந்து அந்த சிகரெட்டு. ஸோ இந்த ஃபில்டர் இருக்கிற இது சிகரெட்ஸ் வந்து பாருங்க, இதோட சைஸ் தெரியுதா? ஃபில்டர் பெருசாக இருக்குது.
ஆ.
அதே இன்னொரு கம்பெனி இது ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே பெருசாக தான் இருக்குது. ஓகே, இந்த கம்பெனி இதை பாருங்கள், இதோட ஃபில்டர் பாருங்கள், சின்ன சைஸில் இருக்குது.
ம். ம்.
ஸோ சின்ன சைஸ் ஃபில்டரில் ப்ரொடெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பெரிய சைஸ் ஃபில்டரில் ப்ரொடெக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இது ஒரு இது. இப்போ இன்னொன்று ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இது பீடி.
பீடி.
இதில் வந்து பாருங்கள் ஃபில்டரே கிடையாது. அப்போ ஃபில்டர் இல்லாமல் பிடிக்கிறாங்கன்னா அப்போ ஸ்மோக் டேரெக்டாக உள்ள அதிகமாக போகும். ஓகே, அப்போ உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது. அப்போ பீடி வந்து ரொம்ப டேஞ்சரு.
ம்.
அப்போ சின்ன ஃபில்டர் இருக்கிறது அடுத்து கொஞ்சம் பரவாயில்ல, பெரிய ஃபில்டர் இருக்கிறது அதுக்கும் கொஞ்சம் பரவாயில்ல. அப்போ கூட இது கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியுமே தவிர அதுக்கு இந்த சிகரெட் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஓகே, ஸோ குவாலிட்டி ஆஃப் சிகரெட்டும் ஒரு ஃபேக்டரில் வருது.
கண்டிப்பா.
ஓகே, ஸோ 3 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். எத்தனை சிகரெட் பிடிக்கிறீங்கன்றது, எவ்வளோ இழுக்கிறீங்கன்றது ஒன்று, அதே மாதிரி வந்து நம்ம குவாலிட்டி ஆஃப் சிகரெட், இது மூணுத்தையும் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு நோய் எவ்வளோ சீக்கிரம் வரும்ன்றது வந்து இருக்குது.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க சார், எத்தனை சிகரெட் குடிக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து மேலே போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம்
இன்னொரு விஷயம் சொன்னீங்க, இந்த ஸ்டைலுக்காக வாயில வச்சுட்டு ஊதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
அவங்களுக்கு அந்த வாயில ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? ஏன்னா புகை வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸுக்கு மட்டும் போகிறதில்ல, வாயை கிராஸ் பண்ணி தொண்டையை கிராஸ் பண்ணி தான் லங்ஸுக்கு போகுது. ஓகே, ஸ்மோக்கிங் நீங்கள் வந்து சில பேர் லங்ஸில் மட்டும் தான் ப்ராப்ளம் வரும்னு நினச்சிங்கன்னா அதோட வந்து தப்பு எதுவுமே கிடையாது. இந்த வாய் கேன்சருக்கு முக்கியமான ரெண்டாவது காரணம் ஸ்மோக்கிங் தான். முதல் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்த்ஸ் போடுற அந்த பான் பராக்கு புகையெல்லாம் கோவாய் அப்படின்னு வாயில வச்சுட்டு இருப்பாங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மெயின் ரீசன். ரெண்டாவது ரீசன் ஸ்மோக்கிங் தான். ஏகப்பட்ட ஸ்மோக்கர்ஸ் வாய் கேன்சர் பேஷண்ட்டாக வந்து நம்மளே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லை, ஸ்மோக் நீங்கள் நினைக்கிறீங்க இழுக்கும் போது லங்ஸில் மட்டும் தான் போகணும். அதே காமன் குழாய் வழியாக தான் உணவு குழாயும் போகுது. அப்போ உணவு குழாய் புற்றுநோயின்னு சொல்லக்கூடிய ஈசோஃபேஜியல் கேன்சர்ஸுக்கும் ஸ்மோக்கிங் மெயின் ரீசன், ஸ்டமக் கேன்சருக்கும் ஸ்மோக்கிங் மெயின் ரீசன், கிட்னி கேன்சருக்கு ஸ்மோக்கிங் மெயின் ரீசன், urinary bladder கேன்சருக்கு ஸ்மோக்கிங் மெயின் ரீசன். அப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 10 கேன்சருக்கு ஸ்மோக்கிங் ஒரு மூலதனமாக இருக்குது. ஏன்னா அது உள்ள இருக்கிற ப்ரீ கார்சினோஜன்ஸ் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் போகிறதுன்னு லங்ஸ் மட்டும் தான் பாதிக்கும், வேறு உறுப்பே பாதிக்காதுன்னு நினச்சிங்கன்னா தப்பு. அதே மாதிரி சொல்லிட்டு ஸ்மோக்கிங்னால நிக்கோட்டின் இருக்கிறதுனால heart attacks, high BP, arrhythmias, மூளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதம், காலுக்குலாம் ரத்த ஓட்டம் குறைவு, இந்த மாதிரி எல்லா பாதிப்புகளும் வர வாய்ப்பு இருக்குது.
உடம்புல எல்லா உறுப்பையும் பாதிச்சிரும். சொல்ல போனா சிகரெட் வந்து எல்லா உறுப்பையும் பாதிச்சிரும்.
எல்லாத்தையும் பாதிச்சிடும். இன்னும் உங்களுக்காக இன்னொரு இன்ஃபர்மேஷன் தரேன். ஆண்மை குறைவுக்கு முக்கியமான காரணம் சிகரெட், இம்பார்ட்டன்ஸ்.
சிறப்பு. இப்போ வந்து இந்த ஸ்மோக்லேயே வந்துட்டு ஸ்மோக்கை தாண்டி அந்த ஸ்மோக்ல வந்துட்டு கஞ்சான்னு ஒரு விஷயத்தை யூஸ் பண்ற அளவுக்கு எல்லா இடங்கள்லையுமே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதனால என்ன ப்ராப்ளம்ஸ்ல வரும் சார்?
சார், இப்போ ஸ்மோக்கிங்கை தாண்டி இப்போ காஞ்சான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்ல விஷயம், அது வந்து மெடிசினல் ஹேர்பு, அது வந்து பார்த்தீங்கன்னா சிவநிலையை அடையலாம், இந்த மாதிரிலாம் ஒரு குரூப் இருக்குது. ஓகேங்களா? காஞ்சாவுக்கு சப்போர்ட் பண்ணுற குரூப். சரி, ரொம்ப தப்பு. கெனபிஸ், ஓகே, கெனபிஸ் தான் காஞ்சா. அதில் அந்த செடி தான் இருக்கிற எல்லாமே போதைக்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்த செடியோட ஸ்டெம்முலேருந்து, இலையிலேருந்து, காயிலேருந்து, பழத்துலேருந்து, பூலேருந்து எதை ஸ்மோக் பண்ணாலும் போதை தருது. ஓகேங்களா? அதனால தான் அந்த கஞ்சா செடிக்கு வந்து அப்படியே ஒரு வேல்யூ வந்து இருக்குது. காஞ்சாஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்மோக்கிங் டேமேஜ் பண்ணுமோ ஈக்குவல் டேமேஜ் காஞ்சாவும் கொடுக்குது. ஓகே, ஸோ அந்த சிஓபிடி வர இன்சிடென்ட்ஸாக இருக்கட்டும், காற்று சேரக்கூடிய நியூமோதொராக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காஞ்சாலேயும் வந்து அதிகமான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் காஞ்சா ஸ்மோக்கர்ஸுக்கு லங்ஸ் எந்த டேமேஜ் ஆகாதுன்றது உத்தரவாதமே கிடையாது. ரெண்டாவது வந்து விஷயம் பார்த்தீங்கன்னா காஞ்சா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அது தேவையில்லாமல் ஒரு போதையை வந்து நம்மளுக்கு கொடுக்குதுன்றதுனால காஞ்சா அடிக்ஸ் நம்ம ஆகிறோம்னா ஜென்ரலாக சொல்லுவாங்க, அதில் வந்து அடிக்ஷன் கிடையாது, காஞ்சாவில் நினச்சா வெளியே வரலாம், டிபெண்டன்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெளியே வர மாட்டோம். ஓகே, நான் பார்த்த வரைக்கும் காஞ்சா ஸ்மோக் பண்ணுறாங்க அப்படின்னா டக்குன்னு அதை விட்டுட்டுலாம் வர மாட்டேன்றாங்க. ஓகேங்களா? என்னன்னா என்ன ஒரு நல்ல விஷயம்னா அது கொக்கைன் அளவுக்கு மோசம் கிடையாது. இந்த கொக்கைனு, ஆம்ஃபிட்டமைன், மெட்டாம்ஃபிட்டமைன், இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அளவுக்கு வந்துட்டு காஞ்சா மோசம் கிடையாது. ஆனால் சிகரெட்டோட அதிகம்தான்.
அதிகம்தான் சார். இப்போ வந்து காஞ்சா மீன் கஞ்சா யூஸ் பண்றவங்க மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு மூளையை பாதிக்கும். அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு கூட தெரியாது. அவங்க ஒரு கொலையே, இப்போ நான் ஒரு கொலை பண்ண போறேன்னா அந்த கஞ்சா இழுத்துட்டு வந்து நான் கொலை பண்ண போறேன், கொலை பண்ண போறேன், அந்த மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அது மெத்தா இல்லை உண்மையா சார்?
கண்டிப்பாக உண்மைதான். எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காஞ்சா உள்ளே இருக்கிறாங்க, அதோட பிளட் லெவல் எவ்வளோ இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ நான் ஒரு பஃப் இருக்கிறேன், இப்போ என் கூட நீங்கள் இருக்கிறீங்க வந்துட்டு ஒரு 3 காஞ்சாவை வந்து ஃபுல்லாக இழுத்துடுறீங்க அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு அந்த காஞ்சாவோட எஃபெக்ட்ஸ் ஹை பீக்குக்கு போயிடும்.
ம். ம்.
அப்போ ஹை பீக்குக்கு போகும்போது கண்டிப்பாக உங்களோட சென்சோரியம்லாம் கொஞ்சம் ஆல்டர் ஆகும், ஓவராக வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ வந்து நிறைய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரன் அம்மாக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தவங்களை கொன்னுட்டு கூட ஓடுவீங்க, புரியுதுங்களா?
ஆ.
அதை நான் தான் கொண்டேன்னு உங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்குலாம் வந்து போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
ஆ.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து காஞ்சாஸ் பற்றி வந்து நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் யார் குறுக்க வராங்களோ அவங்களெல்லாம் வெட்டுவீங்க, ஓகேங்களா?
ஓ.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நடக்கும். ஸோ கண்டிப்பாக higher the dependence, higher the அந்த dosage of ganja you smoke effects வந்து அதிகமாக வருது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த ட்ரக்ஸுன்ற ஒரு ஆங்கிள் நம்ம வந்து டோட்டலாக நெக்லெக்ட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா அது 3 விதத்தில் பாதிக்குது: டெலியூஷன், ஹாலுசினேஷன், இல்யூஷன். அதாவது நம்ம பிரெயினோட ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த 3மே கரெக்டான ஒரு பராமரிப்பில் வச்சுருக்கோம்.
ம்.
டெலியூஷன் என்னென்னா நம்மளை வந்து தேவையில்லாமல் டே ட்ரீமிங் பண்ணக்கூடாது. டெலியூஷன் என்ன? இப்போ நான் ஒரு டாக்டர், இப்போ நான் இங்கே உட்காந்துக்கிட்டு நான் தான் இந்த கண்ட்ரியோட PM, என்கிட்ட என்ன interview எடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்க?
ம். ம்.
நாடா அது லூஸா யோசிப்பீங்களா, யோசிக்க மாட்டீங்களா?
கண்டிப்பா சார்.
அதுதான் டெலியூஷன். இல்யூஷன்ன்றது என்னென்னா, இப்போ எக்ஸாம்பிள் எனக்கு முன்னாடி வந்து ஒரு கேமரா ஒயர் தொங்குது, என் கண்ணுக்கு அது பாம்பாக தெரியும், என்ன பாம்பு வந்துருச்சா அப்படின்னு.
ம். ம்.
ஓகே, இது இல்யூஷன்.
ம். ம்.
ஹலுசினேஷன்ன்றது என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம கண்ணுக்கே வந்து இருக்காது, ஆனால் ஒரு உருவம். இப்போ நம்ம 3 பேர் தான் இருக்கோம், ஆனால் என் கண்ணுக்கு மட்டும் ஒரு 5வது 4 5 2 உருவம் உள்ளே வந்துட்டு என்கிட்ட பேசிட்டு போவோம். எதிர்க்க எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்காள், அவள் தலையிலேயே ஓங்கி அடி அப்படின்னும். நான் எடுத்த டக்குன்னு அடிச்சிருவேன். அவள் தான் சொன்னான், யார் சொன்னால் நீங்கள் கத்துவீங்க.
ம்.
இது ஹலுசினேஷன். ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே வந்து இந்த போதைப் பொருட்கள் உள்ளே கொண்டு வர்றதுக்கு நம்ம பிரெயினை டிசோசியேட் பண்ணிடும்.
ம். ஓகே.
அதனால தான் ஆபத்து, ஓகேங்களா? அப்போ எதிர்க்க இருக்கிறது உங்களோட பொண்ணா, உங்களோட பொண்டாட்டியா, உங்களோட அம்மாவா, எதுவுமே வித்தியாசம் தெரியாது. கண்டமணி வந்து நீங்கள் ஒரு ரியாக்ட் பண்ணுவீங்க. ஸோ அது இன்னொரு கெட்ட விஷயம் என்ன பிரச்சனைனா, இந்த காஞ்சா ஒரு what ever போதைனா உங்களுக்கு டிபெண்டன்ஸ் அதிகமாகிடுது இந்த போதைப் பொருள்னால. அடுத்த நாள் இதுக்கான தேவை ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
இப்போ சிகரெட்டுக்கு நம்ம சொல்கிறோம் அதுவே அடிக்ஷன்னு சொல்கிறேன். அப்போ இது வந்து அதோட ஒரு 10 மடங்கு 20 மடங்கு அதிகம் போட்டுக்கோங்க. அது இல்லைன்னா உனக்கு எதுவுமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க, வீட்டில் திருட ஆரம்பிப்பாங்க பசங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, ஸ்கூல் பசங்க என்ன மேடம் இன்கம் வரும்? அவனா மில்லியனரா?
இல்ல.
ஸ்கூல் பசங்கன்றவன் அவன் அம்மா அப்பா கொடுக்குறான், எனக்கு டெய்லி பாக்கெட் மணி, அது புதுசு. நான் அந்த காலத்துலலாம் ஒரு 50 பைசா கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசங்க வந்து வீட்டில் காசு தரலன்னும் போது வீட்டில் திருட ஆரம்பிக்கிறான். வீட்டில் மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வெளியே திருட ஆரம்பிப்பான். அப்போ கடைகளில் போய் காசு திருடுறதோ, இல்லைன்னா நீங்கள் எதிர்க்க ஒரு லேடி போகிறாங்க, அவங்க கழுத்தில் இருக்கிற தாலி அவனுக்கு அட்ராக்டாக தெரியும், அதை வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு 1 லட்சம் கிடைக்குமே, அப்போ அந்த செயினை பறிச்சுட்டு ஓடுறது. அதை பார்க்குறோம்ல நிறைய இன்சிடென்ட் நியூஸில், நான் ஒரு 12 பசங்க டக்குன்னு செயினை பறிச்சுட்டு போயிட்டாங்க, இதை பண்ணிட்டு போயிட்டாங்கன்ட்டு.
ம். ம். ம்.
இது எல்லாம் அந்த கொலை கொள்ளை இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா போதையோட அடிக்ஷன் ஒரு மூலத்தலமாக இருக்குது. ஏன்னா அவன் பிரெயினில் செயல்பட விடாது.
ம்.
அவனுக்கு தேவை அந்த காஞ்சா, அது கிடைக்கிறதுக்கு என்ன எக்ஸ்டென்ட்டுக்கு வேணால் போவான், புரியுதா?
கண்டிப்பா.
இதுதான் ரொம்ப ஆபத்து இந்த சொசைட்டிக்குன்னு நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், கடைசியாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இதெல்லாம் பண்ணிடுவாங்க, நான் ஒரு 2 வருஷம் ஒரு 5-6 வருஷமாக வந்து ஸ்மோக் பண்ணிட்டேன், இனிமேல் நான் ஸ்மோக் பண்ண மாட்டேன், ஸ்மோக்கை நிறுத்த போகிறேன் இன்னிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மோக்கை நிறுத்துவாங்க. ஸோ அந்த 5-6 வருஷம் அவங்க ஸ்மோக் பண்ணியிருப்பாங்களா சார்? அதுக்கான பாதிப்பு அவங்க உடம்புல இருக்குமா? இந்த ஸ்மோக்கை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா விட்டதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் நார்மல் ஆயிருமா?
Any point of time when you leave smoking, it is beneficial.
ம்.
அதாவது எந்த கட்டத்துலையும் எந்த டைம்லையும் நீ வந்து ஸ்டாப் பண்ணால் கூட அதுக்கான பலன் உனக்கு உண்டு. ஓகேங்களா?
ஓகே.
இதுக்கப்புறம் நான் ஒரு சிகரெட் கூட பிடிக்கலன்னா அதுக்கான பலன் உனக்கு உண்டு.
ம்.
ஆனால் ஏற்கனவே பிடிச்ச சிகரெட்டுக்கு டேமேஜ் இருக்குமானா இருக்கும். புரிஞ்சிருச்சா? ஆனால் நீ இதுக்கப்புறம் இன்னும் ஒன்று ரெண்டு பிடிக்கிறன்னா அதோட டேமேஜ் இன்னும் மோசமாயிட்டு போகும். ஆனால் நீ அதோட நிறுத்துறனா உனக்கு Cancer வர இன்சிடென்ட்ஸ் டக்குன்னு குறையறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஆனால் நீ அதுக்கு ஒன்று ரெண்டு சிகரெட் எக்ஸ்ட்ரா போடும்போது உன்னோட இன்சிடென்ட்ஸ் கர்வ் டக்குன்னு மேலே போகுது.
ஓகே. ஓ. ஓ.
அதனால தான் நம்ம பாயிண்ட் என்ன சொல்கிறோன்னா, எனி பாயிண்ட் நீங்கள் வந்து எப்போ எப்போ சார் இப்போ நான் கிட்டத்தட்ட 25 வருஷம் 30 வருஷம் பிடிச்சிட்டேன் சார், இப்போ விட்டால் அதான் பலன் இருக்குமா? எப்போ விட்டாலும் பலன். புரியுதா? ஏன்னா even one cigarette is harmful. Okay, எப்போ விட்டாலும் பலன்.
கண்டிப்பா.
அதனால் யாருமே வந்துட்டு இதை விட்டால் பலன் வருமா, இப்போ விட்டால் தான் பலன் வருமா, அதான் யோசிக்காது. எப்போ விட்டாலும் பலன். அப்போ முன்னாடி பிடிச்சதுக்கு எஃபெக்ட் வருமா? கண்டிப்பாக முன்னாடி பிடிச்சதுக்கான எஃபெக்ட் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் நம்ம அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பா.
ட்ரை பண்ணுறதுக்கு விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இதுக்குன்னே தனி டேப்லெட்ஸ் வந்துட்டு டாக்டர்ஸ், பல்மனாலஜி நுரையீரல் டாக்டர் தரோம். அந்த மாதிரி கொடுத்து அவங்க லங்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கலாம். ஓகே, ஸோ that அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் விட்டுறதுனால உங்களுக்கு Cancer வரதுக்கான இன்சிடென்ட்ஸ் கண்டிப்பாக 50லேருந்து 60% குறையுது.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் விடாமல் இருந்திருந்தால் அந்த 50லேருந்து 60% கூடுது.
கண்டிப்பா.
அதுதான் நம்ம வந்து யோசிக்கணுமே தவிர இப்போ விட்டால் பிரச்சனை இல்லையா, அப்போ விட்டால் பிரச்சனை, இதெல்லாம் யோசிக்க. அதே மாதிரி சில பேர் பார்ப்பேன், என்ன யோசிப்பேன், என்ன சொல்லுவாங்கன்னா, சிகரெட் வந்துட்டு திடீர்னு விடக்கூடாது, இத்தனை நாள் திடீர்னு விடக்கூடாது.
ம்.
அப்போ எப்போ தான் விடுவீங்க? இந்த திடீர்னு விடக்கூடாத கேஸ் தான் மோசமான கேஸ்.
ம்.
சார் 10 பிடிச்சிக்கிட்டு இருந்தால் திடீர்னு விடக்கூடாது, இப்போ டெய்லி 5 தான் பிடிக்கிறேன். இந்த 5ல் வரவங்க என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னா, நாள் போக்கில் திரும்பி 10க்கு போயிடுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப நாள் எடுக்காது. ஸோ விடணும்னா ஃபுல்லாக விடணும், ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கணும். டாக்டர்ஸ் கூட வந்து அந்த விட்டுறதுக்கான வழிமுறைகள் என்ன, என்ன மருந்துகள் போட்டு விடணும், எல்லாமே வந்து ஒரு ஷெடியூலை வந்து நம்ம பண்ணிக்கணும்.
ம்.
பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இறங்கணும்.
ம்.
இந்த இடத்துல வந்து ஃபேமிலி சப்போர்ட்டும் ரொம்ப முக்கியம். சைக்காலஜிக்கலாக வந்து அந்த ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவனை பிடிக்க விடாமல் அவனை வந்து ஓரியன்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வா இன்றைக்கி பெசன்ட் நகர் பீச்சுக்கு போவோம், வா இன்றைக்கி வந்து கோரா பிடிச்சிட்டு வா, இன்றைக்கி விளையாட போவோம், டர்ஃபு போகலாம், மால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஒரு என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
கமிட்மெண்ட்ஸ் இருந்தால் குழந்தைய பிடி அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ that அவனுக்கு அதோட இதெல்லாம் தான் அவனுக்கு இம்பார்ட்டண்ட்டாக வந்து தெரிகிற மாதிரி சைக்காலஜிக்கல் சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இல்லை அவன் தனிமையில் இருக்கான், சைக்காலஜிக்கலாக அவனுக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லைன்னா ஈஸியாக திருப்பியும் வந்து அந்த ஆங்கிளில் போயிடுவாங்கன்றதான் நம்ம பார்வை.
கண்டிப்பா சார். ரொம்ப தெளிவா ஸ்மோக்கிங்க்கு ரொம்ப தெளிவா ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம்.
வாய்ப்புக்கு நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.